எந்த சின்னத்துக்கு வாக்களிக்க போறீங்க? சத்தமா சொல்லுங்க, எந்த சின்னத்தை வாக்களிக்க போறீங்க? கையை காட்டி சொல்லுங்க, எந்த சின்னத்துக்கு வாக்களிக்க போறீங்க? உதயசூரியன் சின்னத்துல வாக்களிச்சு குறைந்தது நீ சும்மா சொல்லிட்டு போயிருவீங்க, ஆனா நான் மறக்க மாட்டேன். நான் எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுப்பேன், குறிப்பு எழுதி வச்சுப்பேன். சரி, குறைந்தது சவால், சவால் எனக்கும் உங்களுக்கும் சவால். குறைந்தது 4 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல அண்ணன் தரணிவேந்தன் அவர்களை நீங்க மட்டும் ஜெயிக்க வச்சுட்டீங்கன்னா மாசம் 2 முறை இந்த பாராளுமன்றத்திற்கு ஆரணிக்கு வந்து நான் உங்களோட தங்கி உங்களுடைய அத்தனை பிரச்சனைகளையும் உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் வெற்றி வேட்பாளர் அண்ணன் தரணிவேந்தனோட சேர்ந்து நான் உங்களுடைய பிரச்சனைகள்லாம் நான் தீர்த்து வைக்கிறேன். இது நான் உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதி. என் வாக்குறுதியை நான் காப்பாற்றுவேன். உங்க வாக்குறுதியை நீங்க காப்பாத்துவீங்களா? நிச்சயம் செய்வீங்களா? 2021 சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய கழக வேட்பாளர் உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் திரு அம்பேத்குமார் அவர்களை இதே வந்தவாசி தொகுதியில் கிட்டத்தட்ட 36,000 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வச்சிங்க. அதற்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இப்போ 36,000 வாக்கு வித்தியாசம் வாங்குனீங்கன்னா 4 லட்சம் வாக்கு வித்தியாசம் வராது. நீங்க குறைந்தது ஒரு 60,000 வாக்கு வித்தியாசமாவது இந்த வந்தவாசி தொகுதியில் நீங்க வெற்றி பெற்று காட்டணும். வாக்கு வித்தியாசத்தை அதிகப்படுத்தி காட்டணும். அப்பதான் சவால்ல நீங்க ஜெயிக்க முடியும். ஜெயிப்பீங்களா? இந்த ஆரணி மக்களவை தொகுதியில் வந்தவாசிக்கு மட்டும் செய்யப்பட்டுள்ள சில சாதனைகளை மட்டும் இங்க குறிப்பிட விரும்புகின்றேன். கழக ஆட்சியின் பொழுதுதான் வந்தவாசிக்கு கலை அறிவியல் கல்லூரி முதல் முறையாக அமைக்கப்பட்டது. கீழ்கொடுங்கநல்லூர் ஊராட்சி அருகே சுகநதியின் குறுக்கே 5 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தடுப்பணை கட்டும் பணிகள் நடைபெற்று வருகின்றது. வந்தவாசி அருகே சிப்காட் அமைக்கப்பட்டுள்ளது. ஆரணி தொகுதிக்கான வாக்குறுதிகளை நான் கொடுக்கிறேன். ஆரணி பகுதியில் ஒரு கூட்டுறவு சர்க்கரை ஆலை அமைக்கப்படும். ஆரணியில் நீண்ட காலமாக கிடப்பில் போடப்பட்டுள்ள திண்டிவனம் முதல் ஆரணி வழியிலான நகரி ரயில் பாதை திட்டம் விரைந்து முடிக்கப்படும். நெல் அரிசி வியாபாரிகளுக்கு ஊக்கம் தரும் வகையில் ஏற்றுமதி மையம் அமைத்து தரப்படும். 10 ஆண்டுகளாக நிறுத்தப்பட்டுள்ள திருவண்ணாமலை திருக்கோவிலூர் மாம்பழம் விழுப்புரம் மாம்பழப்பட்டு விழுப்புரம் வழியாக சென்னை வரை சென்று கொண்டிருந்த தினசரி ரயில் பொதுமக்களுடைய வசதிக்காக மீண்டும் இயக்கப்படும். நெசவாளர்களுக்கு பட்டு, பாவு, ஜரிகை போன்ற மூலப்பொருட்களுக்கு முழுமையாக GST வரி நீக்கப்படும்.
கைத்தறி உற்பத்தி பொருட்களை முன்பதிவு செய்தல் 1985ஆம் ஆண்டு சட்டத்தில் திருத்தம் செய்யப்பட்டு விதிகள் கடுமையாக்கப்பட்டது. கைத்தறி தொழிலை பாதுகாக்க நூல்கள், சாயங்கள், ரசாயனங்கள், மாற்று கைத்தறி பொருட்கள் மீதான GSTக்கு முழு வரி விலக்கு அளிக்கப்படும். இதெல்லாம் நம்முடைய தலைவர் அவர்கள் இந்த ஆரணி தொகுதிக்கு மட்டும் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதிகள். முத்தமிழர் கலைஞர் அவர்கள் ஒவ்வொரு தேர்தல் அறிக்கையிலையும் சொல்வார், தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு சொல்லுவார், சொல்வதை செய்வோம், செய்வதைத்தான் சொல்வோம்னு செஞ்சு காட்டின தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவர் வழியில வந்த நம்முடைய தலைவர் அவர்கள் செய்வாரா? அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா? அதற்கு ஒரு சில எடுத்துக்காட்டுகளை மட்டும் நான் இங்க சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். நம்ம ஆட்சி அமைச்சோம், 2021 ஆட்சி அமைச்சோம். மிகப்பெரிய கோவிட் பெருந்தொற்று உங்களுக்கு தெரியும். அனைவரும் 6 மாசம் வீட்டுக்குள்ள பூட்டி கிடந்தோம். மோடி அவர்கள் எல்லாரும் வீட்டுக்குள்ள அடைஞ்சு கிடங்கன்னு சொன்னார். ஆனா நம்முடைய தலைவர் அவர்கள் தான் தமிழ்நாட்டுக்கு, இந்தியாவுக்கே தடுப்பூசி போட்டாதான் விழிப்புணர்வு, தடுப்பூசி போட்டாதான் கோவிட்லேருந்து வெளியே வர முடியும்னு அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி இந்தியாவுக்கே வழிகாட்டியாக இருந்தது தமிழ்நாட்டு மக்கள், தமிழக மக்களாகிய நீங்க தான். இந்தியாவிலேயே அதிகமாக தடுப்பூசி போட்டுக்கொண்டு இந்தியாவிலே முதன் முறையா கோவிட்லேருந்து வெளியில வந்து தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் தான். இருந்தாலும் கடும் நிதி நெருக்கடி. அப்போ நம்முடைய தலைவர் அவர்கள் தேர்தல் வாக்குறுதி ஒன்று கொடுத்திருந்தார். அது என்னன்னா, மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து வசதி திட்டம். அதை முதல் கையெழுத்து போட்டார். நீங்க தாய்மார்கள் இத்தனை பேர் வந்திருக்கீங்க, நீங்க பார்த்துருப்பீங்க. நான் 3 நாளா 4 நாளா தமிழ்நாடு முழுக்க சுத்திட்டு இருக்கேன் பிரச்சாரத்தில். நான் எங்க போனாலும் பார்க்குற பிங்க் பஸ், அந்த பிங்க் பஸ் ஃபுல்லா மகளிர் தான் போயிட்டு இருக்கீங்க. அந்த பிங்க் பஸ்ஸை இப்போ வந்து தாய்மார்கள் செல்லமாவே என்ன கூப்பிடுறாங்க தெரியுமா? ஸ்டாலின் பஸ்ன்னு சொல்லி தான் கூப்பிடுறாங்க செல்லமா. அந்த அளவுக்கு அந்த திட்டம் மக்கள்கிட்ட போய் கொண்டு போய் சேர்ந்துருக்கு. அதே போல இன்னொரு திட்டம், நம்முடைய தேர்தல் அறிக்கையில சொல்லாத ஒரு திட்டம். காலையில எந்திரிச்சு சீக்கிரமா வேலைக்கு போற தாய்மார்கள், பெற்றோர்கள் குழந்தைங்களை சாப்பாடு கொடுக்காம பள்ளிக்கு அனுப்பிச்சிடுவாங்க, உங்களுக்கு தெரியும். ஆனா வேலைக்கு போயிட்டு அவங்க அதே யோசனையா இருப்பாங்க, பையன் வீட்டுக்கு ஸ்கூலுக்கு போனானே பசிச்சிருக்குமே, சாப்பிட்டானா, படிச்சானா, தூங்கிட்டானான்னு ஒரு சோகம் இருக்கும். ஆனா இப்போ நம்முடைய தலைவர் அவர்கள் ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார். அதான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய அத்தனை குழந்தைங்களுக்கும், அரசு பள்ளியில படிக்கக்கூடிய அத்தனை குழந்தைங்களுக்கும் காலையில பள்ளிக்கூடத்துக்கு வந்தா முதல்ல நல்ல சிற்றுண்டி உணவு, தரமான உணவு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் கல்வி. இப்போ நம்முடைய தாய்மார்கள், பெற்றோர்கள்லாம் வாழ்த்துறாங்க, தைரியமா அனுப்புறாங்க. என் குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு இருக்கு, என் குழந்தைக்கு சாப்பாடு போடுறதுக்கு நம்முடைய தமிழக முதலமைச்சர் இருக்கிறாருன்னு தைரியமா அனுப்புறாங்க. அது மட்டும் இல்ல, புதுமை பெண் அப்படின்னு ஒரு திட்டம், இதை நம்ம தேர்தல் அறிக்கையில சொன்ன திட்டம். பெண்கள் வீட்டை விட்டு வெளில வரணும், பள்ளிக்கூடம் படிச்சா மட்டும் பத்தாது, காலேஜ் படிக்கணும், காலேஜுக்கு போகணுன்னு அரசு பள்ளியில படிச்சு எந்த ஸ்கூலுக்கு எந்த காலேஜுக்கு போனாலும், அது தனியார் கல்லூரியா இருந்தாலும் சரி அரசு கல்லூரியா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு கல்வி ஊக்கத்தொகையாக மாசம் 1000 ரூபாய் வழங்கப்படுகிறது. இது வரைக்கும் 3 லட்சம் மாணவிகள் இதுல பயன்பெற்று இருக்கிறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஆண்களை விட பெண்கள் அதிகமா காலேஜுக்கு போக ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால தலைவர் இந்த சட்டமன்றத்தில் அறிவிச்சிருக்கிறாரு, பெண்கள் தெரிய ஆண்களுக்கும் தமிழ் புதல்வன் அப்படின்னு ஒரு திட்டம். அரசு பள்ளியில படிச்சு கல்லூரிக்கு போனா ஆண்களுக்கும் கல்வி ஊக்கத்தொகை அளிக்க போறாரு, மாசம் 1000 ரூபாய் ஊக்கத்தொகை. இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக ஒரு திட்டம் உங்களுக்கே தெரியும். இது தேர்தல் அறிக்கையில சொன்ன திட்டம். எதிர்கட்சியும் இதை செய்யவே முடியாதுன்னாங்க. ஆனா தலைவர் அவர்கள் சென்ற செப்டம்பர் 15ஆம் தேதி பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாள்ல அந்த திட்டத்தை ஆரம்பிச்சு வச்சாரு. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். கிட்டத்தட்ட 1,16,00,000 மகளிர் இந்த திட்டத்தின் மூலம் மாசம் மாசம் 1000 ரூபாய் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிச்சவங்களே வெறும் 1,60,00,000 பேர் தான். உங்களுக்கு தெரியும், எனக்கு புரியுது. உங்கள சில பேருக்கு சில குழப்பங்கள் இருக்கு. பக்கத்து வீட்டுக்கு வந்துச்சு, என் வீட்டுக்கு வரல. ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி 10 வருஷமா விஷயம் சொல்லுங்க, வந்தாரா? வந்து பார்த்தாரா? 2019ஆம் ஆண்டு எய்ம்ஸ் மருத்துவமனை இதான் செங்கல். நான் சொல்லிட்டேன், நீங்க மருத்துவமனையை கட்டி முடிக்கிற வரைக்கும் இந்த செங்கலை நான் திருப்பி தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். இப்போ நேற்று திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திருச்சியில போய் பேசுறாரு. உதயநிதிக்கு இதே வேலையா போச்சு, தேர்தல் வந்தா செங்கல் எடுத்துறாரு, கல்லை கையில் எடுத்துறாரு அப்படின்னு என்ன திட்டு திட்டு திட்டிருக்காரு. உதயநிதிக்கு வேற வேலையே இல்லை, எப்ப பார்த்தாலும் கையில கல்லோடையே சுத்துறாரு அப்படின்னு. நானாவது கல்லை காட்டினேன். ஆனா திரு எடப்பாடி பழனிசாமி எதை காட்டினாரு சொல்லுவா? எதை காட்டுறாரு? நானாவது கல்லை காட்டினேன், அவரு என்ன காட்டுறாரு? யாருக்கு காட்டுறாரு? ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்களுக்கு. இந்த புகைப்படம் எப்ப எடுத்தது தெரியுமா? அதையும் சொல்லிடுறேன். ஜனவரி 27, 2019ஆம் ஆண்டு. என்னைக்கு கல் வச்சாங்கல்ல, கல் வச்ச அன்னைக்கு பல்ல காட்டின போட்டோ இது. இதுதான் திரு எடப்பாடி பழனிசாமியுடைய லட்சணம். அது மட்டும் இல்ல, நேற்று சொல்றாரு 2010 நீட் தேர்வு ஏன் நம்ம வந்து இன்னும் ரத்து செய்யலை அப்படின்னு. நான் சொல்றேன், ஆமா, 2010ஆம் ஆண்டு நீட் தேர்வு இந்தியாக்குள்ள வந்துருச்சு, காங்கிரஸ் ஆட்சியில் தான் கொண்டு வந்தாங்க. ஆனா நம்முடைய தமிழக முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டுக்குள்ள நீட் தேர்வை அனுமதிக்க முடியாதுன்னு சட்டம் போட்டாரு. இன்னும் சொல்ல போனா முன்னாள் முதலமைச்சர், மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் இருந்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள நீட் தேர்வை அனுமதிக்கவே இல்லை.
அந்த அம்மா 2017ஆம் ஆண்டு மறைஞ்ச பிறகு இந்த அடிமை அதிமுக ஒன்றிய பாஜகவுக்கு பயந்து நீட் தேர்வை கொண்டு வந்து தமிழ்நாட்டுக்குள்ள திணிச்சாங்க. அரியலூர் மாவட்டத்தில் அனிதான்ற ஒரு குழந்தை 1200 மார்க்குக்கு 1176 மார்க் எடுத்துச்சுமா அந்த குழந்தை. கலைஞர் தான் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் ரத்து பண்ணாரு. 12ஆம் வகுப்பு மதிப்பு போதும், என்ட்ரன்ஸ் எக்ஸாம் தேவையில்லை, கோச்சிங் கிளாஸுக்கு லட்சக்கணக்கில் செலவாகுது, நீங்க படிச்சு ஸ்கூல்ல படிச்சு வாங்குற மார்க்கே போதும்னு சொல்லி கலைஞர் என்ட்ரன்ஸ் எக்ஸாமை ரத்து பண்ணாரு. ஆனா இவனுங்க அந்த நீட் தேர்வை கொண்டு வந்து நுழைச்சு அரியலூர் மாவட்டத்தில் அனிதான்ற முதல் குழந்தை இறந்துச்சு. உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் போராடுச்சு அந்த குழந்தை. அரியலூர் மாவட்டத்தில் அனிதால ஆரம்பிச்சு சென்ற வருடம் சென்னையை சேர்ந்த செங்கல்பட்டை சேர்ந்த குரோம்பேட்டை சேர்ந்த ஜெகதீஷ் என்ற ஒரு பையன் இறந்து போயிட்டான், தற்கொலை பண்ணிக்கிட்டான். 22 குழந்தைங்க இறந்துருக்காங்கம்மா. இது தற்கொலையா? கொலை பண்ணது யாரு? மோடி. ஒன்றிய பாஜகவும் அதிமுகவும் சேர்ந்து செஞ்ச கூட்டு கொலை. இந்த முறை ஜெகதீஷ் என்ற ஒரு பையன் இறந்துட்டான். லெட்டர் எழுதி வச்சுட்டு நான் மருத்துவர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன், கோச்சிங் கிளாஸ் போறதுக்கு என்கிட்ட பணம் இல்லைன்னு சொல்லி இறந்துட்டான். அந்த பையன் இறந்த அடுத்த நாள் அப்பா, அவர் பேர் திரு சிவசேகர், அவரும் இறந்துட்டாரு, தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. எனக்கு இருந்தது ஒரே பையன், அவன் மருத்துவர் ஆகணும் டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டான், அவனால் ஆக முடியல, அவன் தற்கொலை பண்ணிக்கிட்டான், என்னால் முடியலன்னு அவரும் தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. இப்படி ஒரு குடும்பத்தையே நீட் தேர்வுக்கு இழந்திருக்கிறோமா? ஆனா நம்முடைய தலைவர் அவர்கள் இந்த அறிக்கையில சொல்லியிருக்கிறாரு, கண்டிப்பாக சென்ற முறை 2019 திரு ராகுல் காந்தி வரும்பொழுது ராகுல் காந்தி சொல்லிட்டு போனாரு, அவர் பிரதமர் ஆனா கண்டிப்பா தமிழ்நாட்டுக்கு நீட் தேர்விலிருந்து நான் விலக்களிப்பேன்னு சொல்ல வச்சார் நம்முடைய தலைவர் அவர்கள். இப்போ நம்முடைய தேர்தல் அறிக்கையிலையும் சொல்லியிருக்காரு, நம்முடைய இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சதுன்னா கண்டிப்பா தமிழ்நாட்டிலிருந்து நீட் தேர்வு விலக்கு அளிக்கப்படும் அப்படின்ற வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார். அது மட்டும் இல்ல, கேஸ் சிலிண்டர் விலை உங்களுக்கு தெரியும், 2014ஆம் ஆண்டு கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவு? 450 ரூபா இருந்தது. இப்போ எவ்வளவு கேஸ் சிலிண்டர் விலை? 1200. இப்போ தேர்தல் வருதுன்னு ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்கள் நாடகம் ஆடுறாரு. என்ன சொல்றாரு? 100 ரூபா கம்மி பண்றேன்னு சொல்லியிருக்காரு. ஏமாந்துடாதீங்கம்மா, திருப்பி ஆட்சிக்கு வந்தாருன்னா திருப்பி 500 ரூபா ஏத்திடுவாரு. ஆனா நம்முடைய தலைவர் அவர்கள் நம்முடைய அறிக்கையில சொல்லியிருக்கிறாரு, நம்முடைய இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சதுன்னா கேஸ் சிலிண்டர் விலை வெறும் 500 ரூபாய்க்கு தரப்படும். அதே மாதிரி பெட்ரோல் விலை லிட்டருக்கு ரூபாய் 75 ரூபாய்க்கு கொடுக்கப்படும். டீசல் விலை ஒரு லிட்டருக்கு 65 ரூபாய்க்கு கொடுக்கப்படும். அது மட்டும் இல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து சுங்கச்சாவடிகள், டோல் பூத் அனைத்தும் அகற்றப்படும்னு நம்முடைய தலைவர் அவர்கள் தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கிறார். இதெல்லாம் நடக்கணும்னா வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதி நீங்க அத்தனை பேரும் முடிவு பண்ணிட்டீங்க. நீங்க அத்தனை பேரும் உதயசூரியன் சின்னத்துக்கு வாக்களிச்சு அண்ணன் தரணிவேந்தன் அவர்களை மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வச்சு பாராளுமன்றத்திற்கு அனுப்ப உங்களுடைய குரலாக அவர் அங்க ஒலிக்க போறாரு. அது நீங்க முடிவு பண்ணிட்டீங்க. நான் உங்ககிட்ட கேட்பதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். நான் இன்னைக்கு வந்து உங்களை பார்த்து பேசிட்டு போயிட்டேன். நான் வெறும் ட்ரெய்லர் தான்.
மெயின் பிக்சர் பின்னாடி வருது. நான் சொல்றது புரியுதா? புரியுதா? நான் வெறும் ட்ரெய்லர் தான். எப்பவுமே படம் வரதுக்கு முன்னாடி ஒரு ட்ரெய்லர் விடுவாங்க, அது மாதிரி தான் நான் வந்து இன்னைக்கு நம்மளுடைய சாதனைகள், நம்ம என்ன நம்ம செஞ்சுருக்கோம், பிஜேபி அரசு நம்ம எப்படிலாம் பழி வாங்கியிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்லிட்டேன். இன்னும் ஒரு வாரத்தில் 10 நாளில் நம்முடைய கழக தலைவர் அவர்கள் வருவார், வந்து உங்களை எல்லாம் சந்திப்பார். சந்திச்சு உங்ககிட்ட இன்னும் அதிகமாக பேசுவார், இன்னும் அவர் தன்னுடைய கருத்துக்களை எல்லாம் சொல்லுவார், தேர்தல் வாக்குறுதியை சொல்லுவார். அப்போ அவரும் அடுத்த தொகுதிக்கு போயிடுவார். ஆனால் அடுத்த 22 நாள் 23 நாள் மிக மிக முக்கியமான நாள். நீங்க இந்த பிரச்சாரத்தை நீங்க ஒவ்வொருத்தரும் பொறுப்பெடுத்துக்கணும். இந்த வீட்டுக்கு நான் பொறுப்பு, இந்த 5 ஓட்டுக்கு நான் பொறுப்பு, இந்த குடும்பத்திற்கு நான் பொறுப்பு, இந்த தெருக்கு நாங்கள் 5 பேர் பொறுப்புன்னு நீங்க இந்த பிரச்சாரத்தை ஏன் ஒன்றிய பாஜக பாசிச பாஜகவை வீட்டுக்கு அனுப்பணும் அப்படிங்கிறத, ஏன் அண்ணன் தரணிவேந்தன் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்கணும் அப்படிங்கிற அந்த கருத்துக்களை, அந்த பிரச்சாரத்தை அடுத்த 22 23 நாட்கள் நீங்க தான் மக்கள்கிட்ட எடுத்து கொண்டு போய் சேர்க்கணும். சேர்ப்பீங்களா? அப்படி நீங்க சேர்த்தா மட்டும்தான் சவால்ல நீங்க ஜெயிக்க முடியும். இல்லைன்னா நான் ஜெயிச்சிருவேன். செய்வீங்களா? உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன். நான் இன்னும் ஒன்று சொல்லிடுறேன். தேர்தல் நாள் ஏப்ரல் 19, வாக்கு எண்ணிக்கை என்னைக்கு? மே 4, ஜூன் 4 வாக்கு எண்ணிக்கை. ஜூன் 3 என்ன? ஜூன் 3 என்னம்மா? யாரோட பிறந்த நாள்? டாக்டர் கலைஞருடைய, முத்தமிழ் டாக்டர் கலைஞருடைய எத்தனாவது பிறந்த நாள்? 101வது பிறந்த நாள். 100 முடிஞ்சு 101வது வயசுல அடியெடு வைக்கிறார். எனவே அவருக்கு இதை விட சிறந்த பிறந்த நாள் பரிசு நம்மளால கொடுக்க முடியுமா? சென்ற முறை 39 தொகுதியில் 38 தொகுதி ஜெயிச்சோம். இந்த முறை தமிழ்நாடு புதுச்சேரி 40க்கு 40 ஜெயிச்சு, அதுதான் நம்முடைய முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு நாம கொடுக்கக்கூடிய உண்மையான ஆத்மார்த்தமான உண்மையான பிறந்த நாள் பரிசு. கரெக்டா? எனவே உங்களை எல்லாம் நான் அன்போடு கேட்கிறேன், பண்போடு கேட்கிறேன், பாசத்தோடு கேட்கிறேன், உரிமையோடு கேட்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன். பெருமையா சொல்லணும்னா தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா பூரிப்பா சொல்லணும்னா முத்தமிழர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன். உதயசூரியன் சின்னத்திற்கு ஆதரவு தாருங்கள். அண்ணன் தரணிவேந்தன் அவர்களை மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வச்சு உங்களுடைய குரலாக பாராளுமன்றத்துக்கு அனுப்புங்கள். உங்களுடைய வரவேற்புக்கும் வாழ்த்துக்கும் நன்றி, நன்றி, நன்றி.